Hi friends, இன்னைக்கு நான் சொல்ல போகிற இன்ஃபர்மேஷன் என்னன்னா, உங்கள் ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் உயிரோட இருக்கும்போதே உங்களால் ரெண்டாவது ஒரு ஒய்ஃபை கல்யாணம் பண்ண முடியும். ஆக்சுவலி இந்த ப்ராசஸ் வந்து ஒரு ஸோ சிம்பிள் தான். ஆ, அதுக்கு ஃபஸ்ட்டு உங்கள் லேப்டாப் எடுத்துக்கோங்க. லேப்டாப் எடுத்துட்டிங்களா? இப்போ உங்கள் லேப்டாப்பில் இந்தியன் கான்ஸ்டியூஷன் டாட் காம்ன்றதை டைப் பண்ணி, இல்லை இல்லை லேப்டாப்பை விட ஃபோன்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இதோ இப்போ எட்டு வந்துடுறேன்.
இப்போ உங்கள் ஃபோனில் குரோமில் போய் இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் டாட் காமில் செகண்ட் ஒய்ஃப் ஒன் not என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க?
ஒன்றும் இல்லைம்மா, அது அது வந்து
ஏதோ ஒன் நாட்னு ஏதோ சர்ச் பண்ணிட்டு இருக்கீங்க.
அஹ், அது வேற ஒன்றும் இல்லைம்மா. அது இந்த நூற்றி எட்டுக்கு கால் பண்ணி எனக்கு பைத்தியம் முத்திருச்சு, என்னை அட்மிட் பண்ணுவீங்களான்னு கேட்குறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருந்தேம்மா. அது அதான் ஆம்புலன்ஸ் நம்பர், அது ஒன் not eight தானம்மா? அதுக்கு தான் ட்ரை பண்ண ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தேம்மா.
கண்டுபிடிச்சிட்டிங்களா?
ஆ, கண்டுபிடிச்சிட்டேம்மா. ஆக்சிடென்ட் கேஸில் அட்மிட் ஆகிறதுக்கு மென்டல் கேஸில் அட்மிட் ஆகிறது எவ்வளோ மேலு. அது ஆம்புலன்ஸோ வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். எஸ்கேப்.
ஐயோ நில்லையா, இன்னைக்கு ஒன்னா இவனுங்களுக்குலாம் ஒரு கல்யாணம் ஆனதே பெரிய விஷயம். இதுல நம்ம உயிரோட இருக்கும்போது ரெண்டாவது பொண்டாட்டி வேணுமா? ஹம்.